புறநானூறு 76. அதுதான் புதுமை! பாடியவர்: இடைக்குன்றூர் கிழார். பாடப்பட்டோன்: பாண்டியன் தலையாலங்கானத்துச் செருவென்ற நெடுஞ்செழியன். திணை: வாகை. துறை: அரச வாகை. ஒருவனை ஒருவன் அடுதலும் தொலைதலும் புதுவது அன்று, இவ் உலகத்து இயற்கை. இன்றென் ஊங்கோ கேழலம் திரரை மன்ற வேம்பின் மாச்சினை ஒண்தளிர் நெடுங்கொடி உழிஞைப் பவரொடு மிடைந்து செறியத் தொடுத்த தேம்பாய் கண்ணி ஒலியல் மாலையொடு பொலியச் சூடிப் பாடின் தென்கிணை கறங்கக் காண்தகா நாடுகெழு திருவிற் பசும்பூண் செழியன் பீடும் செம்மலும் அரியார் கூடிப் பொருதும் என்று தந்தலை வந்த புனைகழல் எழுவர் நல்வலம் அடங்க ஒருதான் ஆகிப் பொருது களத்து அடலே. தலையாலங்கானப் போரில் பாண்டியன் நெடுஞ்செழியன் ஏழு அரசர்களை எதிர்த்துப் போரிட்டதைக் கண்ட புலவர் இவ்வாறு பாடுகிறார். ஒருவனை ஒருவன் தாக்கிப் போரிடுவதும் அப்போது ஒருவனோ அல்லது இருவருமோ மாண்டு போவதும் இயல்புதான். ஆனால் ஒருவன் ஏழு பேரை தாக்கி அழித்தல் புதுமையானது. அதனை இன்று கண்டோம். இதற்கு முன்பு கண்டதில்லை. பசும்பூண் செழியனின் பெருமையையும் செம்மாப்பையும் அறியாமல் அவனை எதிர்த்துப் போரிடுவோம் என வந்த எழுவரின் கொட்டம் அடங்க வேப்பம்பூவும் உழிஞையும் சேர்த்துத் தலையில் சூடிக்கொண்டு கிணைப்பறை முழக்கத்துடன் போரிட்டு அழித்தலை இன்றுதான் காண்கிறேன். இடைக்குன்றூர் கிழார் பாண்டியன் நெடுஞ்செழியன் தலையாலங்கானப் போரில் காட்டிய மகத்தான வீரத்தை புகழ்கிறார். ஒருவருடன் ஒருவர் போரிடுவது இயல்பு என்றாலும் ஏழு அரசர்களை ஒரே அரசன் எதிர்த்து அழிப்பது புதுமையானது. பசும்பூண் செழியனின் பெருமையையும் ஆற்றலையும் அறியாமல் போரிட வந்த எழுவரும் முழுவதுமாக அடக்கப்பட்டனர். கிணைப்பறை முழக்கம், மாலை சூடி போரிடும் அந்தக் காட்சியில் செழியனின் சாமர்த்தியம் மற்றும் வாகை தரும் பெருமை வெளிப்படுகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.